வணக்க நேயர்களே, மற்றொரு இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கின்றோம். இன்று இருபத்தைந்தாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வியாழக்கிழமை எமது கரங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கும் தேசிய பத்திரிகைகளின் முதற்பக்க முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் கடந்த இருபத்தோராம் தேதி, அதாவது உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று இலங்கையின் பல பல்வேறு இடங்களிலும் இடம்பெற்ற அந்த குண்டுவெடிப்புகள் தொடர்பிலான செய்திகளில் தாங்கியதாகவே இன்றைய தினமும் அதன் அதனுடன் தொடர்புடைய செய்திகளாகவே அமைந்திருக்கின்றது. இன்னும் அந்த பரபரப்பு இலங்கையில் ஓயவில்லை என்றுதான் குறிப்பிட வேண்டும். பல்வேறு இடங்களிலும் சோதனைகள் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன, பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது, சோதனை நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. சந்தேகத்துக்கிடமான பொருட்கள், வாகனங்கள் சோதனை செய்யப்படுகின்றன. ஆங்காங்கே சில சிறிய அளவிலான வெடிப்புகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது செயலிழக்க செய்யும் ஒரு நடவடிக்கை அல்லது சோதனை நடவடிக்கையாக இந்த நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே அது தொடர்பிலான செய்திகளை தாங்கியதாக அனைத்து பத்திரிகைகளும் முதல் பக்கங்களிலும் செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. முதலில் நாங்கள் வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான செய்தி இவ்வாறு காணப்படுகின்றது. பல்வேறு இடங்களில் குண்டு பரிசோதனை, வெள்ளவத்தை, களுபோவிலை, களுத்துறை, ஐந்துலாம்பு சந்தி, கட்டான பகுதிகளில் கடும் பதற்றம் என்பதாக அந்த பிரதான செய்தி இருக்கின்றது. டிட்டனேட்டிங் கோட் செயல்முறையில் பொதிகளை திறக்கும் போது ஏற்படும் சத்தத்தை வெடிக்கும் சத்தம் என மக்கள் நினைப்பதால் அச்ச சூழல் என்பதாகவும் அந்த செய்தியில் காணப்படுகின்றது. நாட்டில் இடம்பெற்ற தொடர் தற்கொலை குண்டு தாக்குதல்களை தொடர்ந்து மீண்டும் தாக்குதல்கள் இடம்பெறலாம் என்ற எச்சரிக்கை காரணமாக பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை தற்கொலை தாக்குதல் நடத்தப்பட்டதிலிருந்து சந்தேகத்துக்கிடமான பொதிகள், வாகனங்கள், மோட்டார் சைக்கிள்கள் என்பன சோதனை செய்யப்பட்டு வரும் நிலையிலேயே பொதுமக்கள் மிகுந்த அச்சமடைந்துள்ளனர். நேற்றும் வெள்ளவத்தை, களுபோவில வைத்தியசாலை, களுத்துறை நாகொட வைத்தியசாலை, புறக்கோட்டை, கட்டானா உள்ளிட்ட பகுதிகளில் குண்டு புரளி பதற்றத்தில் காணப்பட்டன. வெள்ளவத்தையில் ஒரு திரையரங்கு முன்பாக நிறுத்தப்பட்டிருந்த சந்தேகத்துக்கிடமான மோட்டார் சைக்கிள் ஒன்று, அதே போல வைத்தியசாலையில் இருந்த சந்தேகத்துக்கிடமான பொதிகள், புறக்கோட்டை கோட்டை பகுதியில் இருந்த மூன்று சந்தேகத்துக்கிடமான மோட்டார் சைக்கிள்கள், கட்டான தங்குமிடம் ஒன்றில் இருந்த பொதி என்பவற்றால் இந்த பதற்றமும் அச்சமுமான சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாக காணப்படுகின்றது. இதன்போது டிட்டனேட்டிங் கோட் முறையிலாக செயல்முறையில் சந்தேகத்துக்கிடமான மோட்டார் சைக்கிள்களை திறக்கும் நடவடிக்கைகளில் அல்லது சோதிக்கும் நடவடிக்கைகளில் இந்த குண்டு செயலிழக்கும் பிரிவினர் ஈடுபட்டிருப்பதாக அந்த செய்தியில் காணப்பட்டிருக்கின்றது. எனவே நேற்றும் ஒரு பரபரப்பான நாளாகத்தான் இலங்கையை பொறுத்தவரையில் இருந்திருக்கின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக தொடர் குண்டுவெடிப்புகளுக்கு வந்த தற்கொலைதாரிகள் ஒன்பது பேர், எட்டு பேர் அடையாளம் காணப்பட்டனர். பிரதான சூத்திரதாரி சக்ரான் இறந்தாரா இல்லையா என்பது தொடர்பில் இன்னும் உறுதியான தகவல் இல்லையாம். அறுபத்தைந்து பேருக்கும் அதிகமானோர் கைது என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது. தலைநகர் கொழும்பு உள்ளிட்ட நாட்டின் எட்டு இடங்களில் நடத்தப்பட்ட தொடர் குண்டுவெடிப்புகளுக்கு தொடர் குண்டுவெடிப்புகளுக்காக ஒன்பது தற்கொலை குண்டுதாரிகள் வந்துள்ளமையை விசாரணையாளர்கள் உறுதி செய்துள்ளனர். சிஐடி பிரதானி சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவரத்ன தலைமையில் இடம்பெறும் விசாரணைகளிலேயே இந்த விடயம் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக பாதுகாப்பு செயலாளர் போலீஸ் மா அதிபரை பதவி விலகு பதவி விலகுமாறு ஜனாதிபதி கோரிக்கை என்பதாகவும் ஒரு செய்தி இருக்கின்றது. பாதுகாப்பு செயலாளர் கே எம் ஸ்ரீ பெர்னாண்டோ மற்றும் போலீஸ் மா அதிபர் பூஜித ஜெயசுந்தர் ஆகியோரை பதவி விலகுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியும் பாதுகாப்பு அமைச்சருமான மைத்ரிபால சிறிசேன இந்த கோரிக்கையை விடுத்திருக்கின்றார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது இன்றைய வீரகேசரி பத்திரிகையில். அதே போல வெட்கி தலை தலை குனிகின்றேன் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. தாக்குதல் சம்பவம் தொடர்பில் ஒருவரை ஒருவர் விமர்சித்து எதிரியை வெற்றியடைய வைக்கக்கூடாது. அத்துடன் தகவல் கிடைத்ததும் அது தொடர்பில் செயற்பட முடியாமல் போனதையிட்டு வெட்கி தலை குனிகின்றேன் என்பதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் அமைச்சருமான ரவுப் ஹக்கீம் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற அவசரகால சட்ட ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார் என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அதே போல மற்றொரு செய்தியாக கட்டமிடப்பட்டு காணப்படுகின்றது. இரண்டு இஸ்லாமிய குழுக்கள் குண்டு தாக்குதலுடன் தொடர்பு, ஒன்பது தற்கொலை குண்டுதாரிகளில் ஒருவர் பெண், பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் தகவல் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. நாட்டில் முன்னெடுக்கப்பட்ட தாக்குதல்களில் முப்பத்தொன்பது வெளிநாட்டு பிரஜைகள் உள்ளிட்ட முன்னூற்று ஐம்பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். புலனாய்வு பிரிவினரும் பாதுகாப்பு துறையினரும் முன்னெடுத்து வரும் விசாரணைகளில் முன்னேற்றம் காணப்படுகின்றது என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அது பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் ருவான் குணவர்த்தன நேற்று வெளியிட்ட தகவலாக இருக்கின்றது அந்த செய்தி. அதே போல முதற் பக்கத்தில் எதிர்க்கட்சியினர் என் மீது பொய்யான குற்றச்சாட்டு, புலனாய்வு தகவல்கள் குறித்து சர்ச்சை தொடர்பில் அமைச்சர் மனோ விளக்கம் என்பதாக காணப்படுகின்றது. நேற்று இடம்பெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பின் போது அமைச்சர் மனோ கணேசன் இது தொடர்பில் விளக்கம் அளித்திருந்தார். அதே போல தாக்குதலின் பின்னணியில் சர்வதேச தொடர்பு உள்ளதா, இலங்கையை ஏன் இலக்கு வைத்தனர், சபையில் சம்பந்தன் கேள்வி என்பதாகவும் ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது. ஜனாதிபதி அரசு புலனாய்வு பிரிவின் பலவீனமே தாக்குதலுக்கு காரணம், சரத் பொன்சேகா கடும் சீற்றம், பிரதமருக்கு அழைப்பு விடுக்கவில்லை என்பதனையும் ஏன் முன்னரே கூறவில்லை என்றும் கேள்வி என்பதாகவும் அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அதேபோல I S தீவிரவாதத்தை ஆயுதத்தால் ஒழிக்க வேண்டும் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க கூறுகின்றார் என்பதான செய்தியும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முதல் பக்கத்தில் முக்கிய செய்திகளாக வெளிவந்திருக்கின்றன. நாங்கள் தொடர்ந்து இன்றைய தினக்குரல் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான செய்தி இவ்வாறு காணப்படுகின்றது. குண்டு தாக்குதல்களை அடுத்து பாரிய சுற்றி வளைப்புகள், அறுபது பேர் வரை கைது. நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு சோதனைகளின் போது குண்டு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்பு தொடர்புடையதாக நேற்று முன்தினம் மேலும் பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதால் இதுவரை அறுபது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்தோடு சந்தேகத்துக்கிடமான வாகனங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுவதாக அந்த பிரதான செய்தியில் காணப்படுகின்றது. அதே போல குண்டு வைத்து தகர்க்கப்படும் மோட்டார் சைக்கிள் பொதிகளுக்கும் அதே நிலைதான் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
நாட்டில் இடம்பெற்ற குண்டு தாக்குதலை தொடர்ந்து சந்தேகத்துக்கிடமான பொதிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் பாதுகாப்பு பிரிவினரால் வெடி வைத்து தகர்க்கப்பட்டு வருகின்றது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நேற்று வெள்ளவத்தை மற்றும் புறக்கோட்டை பகுதிகளில் இந்த சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன இடம்பெற்றிருக்கின்றன. இரண்டு மோட்டார் சைக்கிள்களை பாதுகாப்பு பிரிவினர் வெடி வைத்து அந்த திறந்திருக்கின்றார்கள் என ஏற்கனவே நாங்கள் பார்த்திருந்தோம். அது தொடர்பான செய்தி காணப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து போலீசார் ஒரு முக்கிய அறிவித்தலையும் விடுத்திருக்கின்றார் வாகன உரிமையாளர்களுக்கு. அதாவது இவ்வாறு தனியே எங்கேயாவது வாகனங்களை நிறுத்தும் போது அதில் அவர்களுடைய பெயர், தொலைபேசி இலக்கங்கள் போன்ற அடையாளங்களை விட்டு செல்லுமாறும், ஏதாவது சந்தேகத்துக்கிடமான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றால் தொடர்பு கொள்வதற்கு இலகுவாக இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு போலீஸ் தரப்பு பொதுமக்களை வினயமாக வேண்டியிருக்கின்றது. ஏனெனில் நேற்று நேற்று முன்தினம் என தொடர்ச்சியாக இவ்வாறு சகன் சந்தேகத்துக்கிடமான வாகனங்கள் தொடர்பில் மக்கள் அறிவித்ததை தொடர்ந்து அவ்வாறு சோதனைகள் இடப்பட்டு அவை திறந்து பார்க்கப்பட்டிருக்கின்றன. எனவே அவ்வாறான அறிவித்தலை மக்கள், பொதுமக்கள், வாகன சாரதிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும் எனவும் இந்த இடத்தில் சுட்டிக்காட்டிக்கொண்டு உடனடியாக பதவி விலகுங்கள், பாதுகாப்பு செயலாளர் போலீஸ் மா அதிபருக்கு ஜனாதிபதி பணிப்பு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கேமசிறி பெர்னாண்டோ மற்றும் போலீஸ் மா அதிபர் பூஜித ஜெயசுந்தர் ஆகியோரை பதவி விலகுமாறு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அறிவித்திருக்கின்றார் என்பதாக காணப்படுகின்றது அந்த செய்தி. அதே போல இது இது புலிகளுடனான யுத்தம் போன்றதல்ல, தற்கொலை குண்டு தாக்குதல் தொடர்பில் புலனாய்வு தகவல்கள் கிடைப்பதில் சிக்கல் நிலவியதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். இந்தியாவின் என்டிடிவிக்கு நேற்று முன்தினம் வழங்கிய நேர்காணல் ஒன்றிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தகவல்களை பரிமாறிக்கொள்வதில் நிலவிய சிக்கல் தொடர்பில் அதிகாரிகள் தங்களது கவனத்தை செலுத்தியுள்ளதாகவும், தற்போது தீவிரவாதிகளை கைது செய்ய செய்யவும் தீவிரவாத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தவும் நடவடிக்கைகள் முன்னெடுத்திருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்திருக்கின்றார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது தினக்குரல் பத்திரிகையில். அதே போல முன்னாள் இராணுவ தளபதி புதிய பாதுகாப்பு செயலர் என்பதாக கேள்விக்குறியுடன் ஒரு செய்தி காணப்படுகின்றது. பாதுகாப்பு செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோவையும் போலீஸ் மா அதிபர் பூஜித ஜெயசுந்தரவையும் உடனடியாக பதவி விலகுமாறு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கேட்டுக்கொண்டுள்ள நிலையில் பாதுகாப்பு செயலாளராக முன்னாள் இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் தயா ரத்நாயக்க நியமி நியமிக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது என்பதாக ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது தினக்குரல் பத்திரிகையில். அதே போல கைதான I S உறுப்பினரின் தகவலின்படி ரோ இலங்கையை எச்சரித்தது என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இந்திய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட I S அமைப்பின் உறுப்பினர் ஒருவர் வழங்கிய தகவலின் அடிப்படையிலேயே இந்தியா இலங்கையை எச்சரிக்கை செய்திருக்கின்றது என சி என் என் தெரிவித்திருக்கின்றது என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதே போல தௌஹீத் ஜமாத்துடன் கிழக்கு ஆளுநருக்கு தொடர்பா சுமந்திரன் கேள்வி எழுப்பு எழுப்புகின்றார் என்பதாக கேள்விக்குறியுடன் ஒரு செய்தியும் வெளிவந்திருக்கின்றது. அதே போல பாதுகாப்பு தரப்பினர் அரசியல் செய்ய முடியாது அமைச்சர் கிரியல்ல என்பதாக காணப்படுகின்றது. நேற்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற விவாதத்தின் போதே லக்ஷ்மண் கிரியல்ல இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார் கருத்தொன்றை. அதை கட்டமிடப்பட்டு செய்தியாக வெளி வெளிவந்திருக்கின்றது இன்றைய தினக்குரல் பத்திரிகையில். இவை தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்க முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் வடபுல செய்திகளை பிரதானமாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் பிரதான செய்திகள் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் உதயன் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான தலைப்பு செய்தி இவ்வாறு காணப்படுகின்றது. ஐஎஸ்ஐஎஸ் தற்கொலை குண்டுதாரிகளுடன் ரிசாத், முஜிபுர், அசாத், ஹிஸ்புல்லா அனைவருக்கும் நேரடி தொடர்புன்று, பதவிகளை பறித்து கைது செய்யுங்கள் என்று மைத்திரி ரணிலிடம் மஹிந்த அணி வலியுறுத்தல் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பின் வழிநடத்தலில் தௌஹீத் ஜமாத் அமைப்பின் தலைவர் மௌலவி சஹ்ரான் ஹாசிம் தலைமையிலேயே கடந்த ஞாயிற்றுக்கிழமை இலங்கையில் தொடர் தற்கொலை குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல்களின் தலைவர் சஹ்ரான் ஹாசிம் மற்றும் அவருடன் சாவடைந்த மேலும் இரண்டு தற்கொலை குண்டுதாரிகள் ஆகியோருடன் சம்பவங்களின் பின்னர் கைது செய்யப்பட்டுள்ள தற்கொலை குண்டுதாரிகளின் உறவுகளுடனும் சில அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு இருப்பதாக அவர்களுடைய பதவிகளை பறிக்குமாறு ரணில் மைத்திரியிடம் மஹிந்த அணி வலியுறுத்தல் என்பதாக உதயம் பத்திரிகையானது தனது பிரதான செய்தியை தீட்டியிருக்கின்றது. அதே போல தமிழ் மக்களுக்கான தீர்வு தாக்குதல்களால் பாதிப்பு, சேனாதிராஜா எம்பி கவலை என்பதாக ஒரு செய்தி வெளி வந்திருக்கின்றது. வடக்கு மாகாண சபைக்கு இராணுவத்தினர் பாதுகாப்பு என்பதாகவும் ஒரு செய்தியும், முல்லைத்தீவில் முக்கிய இடங்களில் படையினர் பாதுகாப்பு என்பதாகவும், பருத்தித்துறை இஸ்லாமியர்களின் விவரங்களை எஸ்டிஎஃப் சேகரிப்பு என்பதாக ஒரு செய்தியும் இன்றைய உதயம் பத்திரிகையின் பிரதான பக்கத்தில் வெளிவந்திருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான செய்தி இவ்வாறு காணப்படுகின்றது. ஜனாதிபதியால் பிரகடனப்படுத்தப்பட்ட அவசரகால சட்டத்துக்கு பாராளுமன்றத்தில் ஏகமனதாக ஒப்புதல் என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது. அவசரகால சட்டம் வாக்கெடுப்பின்றி ஏகமனதாக நேற்று பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. நாட்டில் ஏற்பட்டுள்ள அசாதாரண நிலைமையை அடிப்படையாக வைத்து ஜனாதிபதியால் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள அவசரகால சட்டத்தின் சரத்துக்கள் தொடர்பான விடயம் நேற்று பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போதே ஏகமனதாக இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. தற்கொலை தற்கொலைதாரிகள் இலங்கையர்கள் வெடிகுண்டுகள் அனைத்தும் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டது, உதவி போலீஸ் அத்தியட்சகர் என்பதாக ஒரு செய்தியும், தற்கொலைதாரிகள் நன்கு படித்தவர்கள், மிக சிறந்த பொருளாதார வசதியோடு இருந்தவர்கள், ராஜாங்க அமைச்சர் ருவான் விஜயவர்தன் என்பதாக ஒரு செய்தியும், அசாதாரண சூழ்நிலையால் யாழ் போதனாவில் தீவிர சோதனை என்பதாகவும், சர்வ கட்சி மாநாட்டுக்கு ஜனாதிபதி மைத்திரி என்று அழைப்பு என்பதாக ஒரு செய்தியும், பாடசாலைக்கு முன்னால் அனுராதபுரத்தில் கைக்குண்டு மீட்பு என்பதாக ஒரு செய்தியும், ஹோட்டல்களில் தற்கொலை குண்டு தாக்குதல் நடத்திய சகோதரர்களின் படம் வெளியாகியது என்பதாக புகைப்படத்துடன் ஒரு செய்தியும், ஆராதனை வழிபாடுகள் முன்னரே முடிவடைந்ததால் கடைசி நேரத்தில் இலக்கை மாற்றிய மட்டக்களப்பு தற்கொலை குண்டுதாரி என்பதாக ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. இந்த விடயம், இந்த செய்தி இலக்கு மாறிய அந்த செய்தியானது நேற்று பரவலாக பேசப்பட்ட ஒரு செய்தியாக காணப்படுகின்றது. அவை வலம்புரி பத்திரிகையின் பிரதான பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இன்று வெளிவந்திருக்கும் காலை கதிர் பத்திரிகையின் முதற் பக்க முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் பிரதான தலைப்பு செய்தியாக கொடூர சம்பவங்களுக்கு பொறுப்பு ஜனாதிபதியே, தௌஹீத் ஜமாத்துடன் தொடர்புள்ள சகலரும் விசாரிக்கப்பட வேண்டும் என்கின்றார் சுமந்திரன் என்பதாக பிரதான செய்தி வெளிவந்திருக்கின்றது.
சட்டம் ஒழுங்கு அமைச்சை ஜனாதிபதி வைத்திருக்கவே முடியாது. நாட்டில் கடந்த இருபத்தோராம் தேதி நடந்த கொடூர சம்பவங்களுக்கு அவர் பொறுப்பு கூற வேண்டும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்தியிருக்கின்றார் என்பதாக அந்த பிரதான செய்தி காணப்படுகின்றது. பாதுகாப்பில் ஓட்டைதான் ஏற்றுக்கொண்டார் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இலங்கையில் பாதுகாப்பு தரப்பில் உள்ள ஓட்டைகள் தொடர் தொடர் குண்டு தாக்குதலுக்கு ஏதுவாக அமைந்தன என பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் ருவான் விஜயவர்த்தன நேற்று கொழும்பில் வெளிநாட்டு செய்தியாளர்களுடன் நடந்த சந்திப்பின் போது தெரிவித்திருக்கின்றார் என்பதாக காணப்படுகின்றது. குண்டுவெடிப்பு சூத்திரதாரியின் பள்ளிவாசலும் தீவிர தேடுதல் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதே போல எட்டு ஆண்டுகள் திட்டமிட்டே இலங்கை மீது தாக்குதல், சபையில் பொன்சேகா தகவல் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. அவை காலை கதிர் பத்திரிகை முதல் பக்க முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இன்று வெளிவந்திருக்கும் சிங்கள நாளேடான லங்காதீப பத்திரிகையின் பிரதான செய்தி விதங்கள் பார்வையை செலுத்தினால், நேற்று வரக்காப்பொல பகுதியில் கைப்பற்றப்பட்ட வேன் மற்றும் மோட்டார் சைக்கிளுடன் தொடரப்பட்ட ஒரு செய்தியை தாங்கியதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நேற்று முன்தினம் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டிருந்த போது போலீஸ் விசேட அதிரடிப்படை கட்டடை தளபதி சிரேஷ்ட போலீஸ் அதிபர் எம் ஆர் லத்தீப்புக்கு கிடைத்த தகவல் ஒன்றின் அடிப்படையில் விசேட சுற்றிவளைப்பு ஒன்று வரக்காப்பொல பகுதியில் நடத்தப்பட்டது. கேகாலை போலீஸ் விசேட அதிரடிப்படை முகாமின் போலீஸ் பரிசோதகர் ரோகன குமார தலைமையில் குழுவினர் இந்த சுற்றிவளைப்பை நடத்தினர். வரக்காப்பொல அங்குருவல வீதியின் மஸ்ஜித் மாவத்தை பகுதியில் இந்த சுற்றிவளைப்பு நடத்தப்பட்டது. இதன் போது சந்தேகத்துக்கிடமானது என அறிவித்து நோட்ட தேடப்பட்டு வந்த எஸ்ஜிபிஎச் மூன்று ஏழு ஏழு ஒன்பது எனும் கேடிஎச் ரக வேன் ஒன்றும் நூற்று நாற்பத்தி நான்கு இரண்டாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஆறு எனும் இலக்கத்தை உடைய செம்மஞ்சள் நிற ட்ரல் ரக மோட்டார் சைக்கிள் ஒன்றும் கைப்பற்றப்பட்டது என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அதேபோல வாக்கிடோக்கி உள்ளிட்ட பல்வேறு சாதனங்களும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பான செய்தியை தாங்கி வந்திருக்கின்றது லங்காதீப பத்திரிகையின் பிரதான செய்தி. தொடர்ந்து நாங்கள் ஆங்கில நாளேடான டெய்லி மிரர் பத்திரிகையின் பிரதான செய்தியை நாங்கள் எடுத்துக்கொண்டால், இந்த தாக்குதல்கள், இலங்கையில் இடம்பெற்ற தாக்குதலில் முக்கிய முக்கிய சூ சூத்திரதாரியாக கருதப்படுகின்ற சக்ரான் ஹசீமினுடைய குடும்பத்தை சேர்ந்த அவருடைய சகோதரி ஒரு முக்கிய விடயங்களை தெளிவுபடுத்தியிருக்கின்றார். பிரத்யேகமாக டெய்லி மிரர் பத்திரிகைக்கு அவர் முக்கிய தகவல்களை வழங்கியிருக்கின்றார். அந்த தகவல்களை தொகுத்து பிரதான செய்தியானது வெளிவந்திருக்கின்றது. அதாவது முக்கியமாக இந்த சக்ரானுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களில் பலர் தலைமறைவாகியுள்ளனர். குறிப்பாக அவர்களுடைய குடும்பத்தில் இருந்த சக்ரானுடைய இரண்டு சகோதரர்கள், ஒரு சகோதரி மற்றும் பெற்றோர் உள்ளிட்டவர்கள் கடந்த ஏப்ரல் பதினெட்டாம் திகதி முதல் காணாமல் போயுள்ளதாக சக்னாம் அவருடைய இன்னும் ஒரு சகோதரி டெய்லி மிரர் பத்திரிகைக்கு பிரத்யேகமாக தெரிவித்திருக்கின்றார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே போல காத்தான்குடியில் அமைந்துள்ள அறுபத்தி மூன்று பள்ளிவாயல்களில் எட்டு பள்ளிவாயல்கள் இவருடைய இவரினால் அல்லது இவருடைய அமைப்பினால் ஆரம்பிக்கப்பட்டு அது நடத்தப்பட்டு கொண்டிருப்பதாக எல்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது தெரிவிக்கப்படுகின்றது. எனவே அந்த சகோதரியுடைய குடும்பத்தினுடைய புகைப்படம், அதாவது அவர்களுக்கு மூன்று குழந்தைகளும் இருக்கின்றன, அந்த புகைப்படத்துடன் டெய்லி மிரர் பத்திரிகையானது தனது பிரதான செய்தியை தேடியிருக்கின்றது. எனவே இவ்வாறு இன்றைய தேசிய பத்திரிகைகள் அனைத்துமே தொடர்ச்சியாக இந்த குண்டுவெடிப்பு சம்பவங்கள் இலங்கையில் இடம்பெற்று ஏறக்குறைய ஒரு வாரங்கள் ஆக போகின்றது. ஆனாலும் தொடர்ச்சியாக அந்த செய்திகளை தாங்கியதாகவே இருக்கின்றது. இப்போதைக்கு இந்த ஒரு பதற்றமான சூழ்நிலை, குழப்பமான சூழ்நிலை தீர்வதற்கான வழிகள் இல்லை என்று தான் குறிப்பிட வேண்டும். ஏனெனில் பாடசாலைகளை கூட அடுத்த வாரம் வரை இரண்டாம் தவணைகளுக்கான ஆரம்பத்துக்காக ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே பாடசாலைகளும் ஆரம்பித்து அனைத்து கல்வி நிலையங்களும் ஆரம்பிக்கப்பட்டு அதன் பின்னரேயே நாட்டில் ஒரு சுமூகமான சூழ்நிலை ஏற்படும் என தெரிகின்றது. இப்பொழுது கூட தனியார் நிறுவனங்கள் அதே போல அரசு நிறுவனங்கள் இயங்கிக் கொண்டிருந்தாலும் அவர்கள் சற்று வேலைக்கு முன்னதாகவே அனுப்பப்படுகின்றார்கள். முன்பெல்லாம் ஐந்து ஆறு மணிக்கு பின்னர் தான் இந்த இவ்வாறான நிறுவனங்கள் ஓய்வுகள் நிறுவனங்களின் கடமை நேரம் முடிவடையும். ஆனால் இப்பொழுது இந்த போக்குவரத்து நலன் கருதி நான்கு ஐந்து மணிக்கு முன்பாக அவர்கள் வேலையாட்கள் அனுப்பப்படுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. முக்கியமாக கொழும்பின் நிலவரம் இவ்வாறு இருக்கின்றது. எனவே பிரதான பத்திரிகைகள் அனைத்தும் அவ்வாறான செய்திகளை தாங்கி வந்திருந்தன. நாங்கள் மலையக செய்தியின் பக்கம் அடுத்தங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் குண்டு வெடிப்பில் பலியான தயானந்தனின் பூதவுடல் நல்லடக்கம் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. கொழும்பு கொச்சிக்கடை தேவாலயத்தில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் உயிரிழந்த மஸ்கலியா லக்ஸபானா வாழைமலை தோட்டத்தை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி தயானந்தனின் பூதவுடல் நேற்றைய தினம் தோட்ட பொது மயானத்தில் பெருந்திரளான மக்கள் மக்களது அஞ்சலியுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது என்பதாக இந்த செய்தி காணப்படுகின்றது. குறித்த நபர் முப்பத்தி மூன்று வயதுடைய நபர் மூன்று பிள்ளைகளின் தந்தை ஆவார் என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அந்த இலங்கையில் இடம்பெற்ற அந்த தற்கொலை குண்டு தாக்குதலால் அதிகம் பாதிக்கப்பட்டது தமிழ் மக்கள். குறிப்பாக தமிழ் மக்களிலும் இலங்கையின் பல்வேறு பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் தலைநகரில் வசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே பல்வேறு பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் மலையகத்திலும் அந்த பாதிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றது என்பதை தான் இது சுட்டிக்காட்டுகின்றது. அதே போல குண்டு தாக்குதலில் பலியான சத்தியவாணியின் பூதவுடல் வெலிஓயாவில் நல்லடக்கம் என அதனுடன் தொடர்புபட்டதாக மற்றொரு செய்தியும் காணப்படுகின்றது. அதேபோல கம்பளையை சேர்ந்த இருபது இருவரது பூதவுடலும் நல்லடக்கம் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. பதற்ற நிலையை போக்குவதற்கு மத தலைவர்கள் புரிந்துணர்வுடன் செயற்பட வேண்டும். சிகிச்சை பெற்று வருவோர் விரைவில் குணமடைய பிரார்த்திக்குமாறு செந்தில் தொண்டமான் வலியுறுத்தல் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. கொடூர குண்டு தாக்குதல்களினால் காயமடைந்து வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வரும் அனைவரும் விரைவில் குணமடைய வேண்டும் என குணமடைய வேண்டும் என நாட்டு மக்கள் ஒருமித்து இறைவனை பிரார்த்திக்க வேண்டும் என்பதுடன் நாட்டில் ஏற்பட்டுள்ள பதற்ற நிலையை போக்குவதற்கு அனைத்து மத தலைவர்களும் புரிந்துணர்வுடன் செயற்பட வேண்டும் என ஊவா மாகாண அமைச்சர் செந்தில் தொண்டமான் வலியுறுத்தியுள்ளார் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது மலையக செய்திகளின் பக்கம். தொடர்ந்து நாங்கள் இந்திய செய்திகளின் பக்கம் விரிவாக சுருக்கமாக பார்வையை பார்த்து விடலாம். இலங்கையிலிருந்து தமிழகம் செல்லும் விமான பயணிகளிடம் சோதனை விசாரணை மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இலங்கையிலிருந்து தமிழகம் செல்லும் விமானங்களில் கூடுதல் கவனம் செலுத்துமாறும் அங்கிருந்து வரும் பயணிகளை தீவிர சோதனைக்கு உட்படுத்தி அவர்கள் மீது விசாரணை நடத்துமாறு விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது.
இலங்கை குண்டுவெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து தமிழகம் முழுவதிலும் விமான நிலையங்களில் பாதுகாக்கும் பாதுகாப்பும் அதிகரிக்கப்பட்டுள்ளது என்பதாக காணப்படுகின்றது அந்த செய்தி. அதேபோல சினமன் ஹோட்டல் குண்டுவெடிப்பில் அதிர்ஷ்டவசமாக சிக்காத கர்நாடக தம்பதியினர் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இலங்கையில் தங்கியிருந்த போது அவர்கள் இந்த சினமன் ஹோட்டலில் தங்கியிருந்த போதும் அதிர்ஷ்டவசமாக அவர்கள் அந்த சம்பவத்தில் சிக்கவில்லை என்பதாக காணப்படுகின்றது அந்த செய்தி. அதேபோல தமிழகத்தில் உள்ள தேவாலயங்களில் கமராக்கள் பொருத்துமாறு அறிவுறுத்தல், இருபத்தி நான்கு மணி நேர தீவிர கண்காணிப்பு என்பதாகவும், இலங்கையில் உயிர் நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்திய சென்னை மக்கள் என்பதாக ஒரு செய்தியும், இலங்கை தாக்குதலை கண்டித்து சீமான் தலைமையில் ஆர்ப்பாட்டம் என்பதாக ஒரு செய்தி. அதாவது நாளை நாம் தமிழர் கட்சி சார்பில் சென்னையில் ஆர்ப்பாட்டம் இடம்பெற இருப்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. இந்திய செய்திகளின் பக்கம், பொதுவாக இந்திய செய்திகளின் பக்கமும் இலங்கையை செய்தியை அல்லது இலங்கை பிரச்சனையை ஒட்டிய செய்திகளால் காணப்படுகின்றன அதிகமாக. நாங்கள் உலக செய்திகளின் பக்கம் உங்கள் பார்வையை செலுத்தினால், சவுதி அரேபியாவில் தீவிரவாத குற்றச்சாட்டில் முப்பத்தேழு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றம், இரு சடலங்கள் பொது இடத்தில் சிலுவையில் அறையப்பட்டன. சவுதி அரேபியா அரேபியாவானது தீவிரவாதத்துடன் தொடர்புடைய குற்றவாள் குற்றச்சாட்டுகளின் கீழ் முப்பத்தேழு பேருக்கு நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை மரண தண்டனை நிறைவேற்றியுள்ளதாக அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே போல சமூக வலைத்தளங்கள் மூலமான தீவிரவாதத்தை முறியடிக்கும் திட்டம் நியூசிலாந்து பிரான்ஸ் தலைமையில் முன்னெடுக்கப்படுகின்றது என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. நியூசிலாந்தின் கிரைஸ்ட் சர்ச் பிராந்தியத்தில் இடம்பெற்ற தாக்குதல்களில் எழுச்சியாக தீவிரவாதத்தை முன்னெடுப்பதற்கும் ஊக்குவிப்பதற்கும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிகளும் நியூசிலாந்தும் அமெரிக்காவும் தலைமை தாங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது என்பதாக காணப்படுகின்றது இந்த செய்தி. அது உலக செய்திகளின் பக்கமான பார்வையாக இருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் ஆசிரியர் தலையங்கங்கள் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் பதற்றத்தை தணிப்பதற்கு நடவடிக்கை அவசியம் என்பதாக தனது ஆசிரியர் தலையங்கத்தை தேட்டியிருக்கின்றது. அதை சற்று விரிவாக பார்க்கலாம். நாட்டில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற தொடர் குண்டுவெடிப்பை அடுத்து பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் சோதனைகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. ஆனாலும் வெடிகுண்டு தாக்குதல்கள் மேலும் இடம்பெறலாம் என்ற அச்சம் மக்களை ஆட்கொண்டுள்ளது. இதனால் கொழும்பிலும் சுற்றுப்புறங்களிலும் பெரும் பதற்ற நிலை தொடர்ந்து வருகின்றது. கொழும்புக்குள் குண்டுகளை ஏற்றிய லொரி ஒன்றும் வேன் ஒன்றும் பிரவேசித்துள்ளதாக நேற்று முன்தினம் புலனாய்வு புலனாய்வு பிரிவினர் எச்சரிக்கை விடுத்ததை அடுத்து பெரும் பதற்ற நிலைமை ஏற்பட்டிருப்பது. இதனைவிட கெப் ரக வாகனம் ஒன்று தொடர்பிலும் ஐந்து மோட்டார் சைக்கிள்கள் குறித்தும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இலங்கை நிலைமை இன்று இவ்வாறாக இருக்கின்றது. எனவே பதற்றத்தை தணிப்பதற்கு நடவடிக்கை அவசியம் என்பதாக வீரகேசரி பத்திரிகையானது தனது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. அதாவது பத்து வருடம் யுத்தத்தின் முடிவுக்கு பின்னரான இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னரான பத்து வருடங்களிலும் இலங்கையில் ஓரளவு சுமூகமான மக்களுடைய நடவடிக்கைகளுக்காக பாதுகாப்பு கெடுபிடிகள் ஓரளவு நீக்கப்பட்டிருந்தன. எனவே மீண்டும் இவ்வாறு ஒரு பாதுகாப்பு தரப்பினுடைய பிரசன்னம் அதிகரித்திருக்கின்றது. வீதிகள் தோறும் இராணுவத்தினர், முப்படையினர் களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் படிப்படியாக இராணுவத்தை குறைக்குமாறு கடந்த காலங்களில் பல்வேறு போராட்டங்கள், அதே போல பொதுமக்கள், தமிழ் அரசியல் தலைவர்களுடைய அழுத்தங்கள் என பல்வேறு படிப்படியாக காவலர்கள் அகற்றப்பட்டன, சோதனை சாவடிகள் நீக்கப்பட்டன, மக்களுடைய காணிகள் கையளிக்கப்பட்டன என்பதாக கடந்த ஐந்து வருடங்கள், ஏறக்குறைய நான்கு வருடங்களில் தொடர்ச்சியாக பல முன்னெடுப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தாலும் மீண்டும் சோதனை சாவடிகள் நிறுவப்பட்டிருக்கின்றது. பலரும் மறந்திருக்க மாட்டார்கள், ஓமந்தை சோதனை சாவடி அது இன்னமும் வரவில்லை. ஆனால் அதற்கு பதிலாக ஆனையிறவு நுழைவாயிலில் பிரதான சோதனை சாவடியை அமைத்து இப்பொழுது சோதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் பல்வேறு நெடுஞ்சாலைகளிலும் சோதனைகளில் முப்படையினரும் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள், விசேட அதிரடிப்படையினர் குறி குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கு உள்ளிட்ட கொழும்பின் தலைநகரம் உள்ளிட்ட நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் தற்போது பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே ஏற்கனவே இராணுவ பிரசன்னத்தை தமிழ் தரப்புகள் வெறுத்திருந்தன அல்லது தேவையில்லை என்பதாகலாம் குறிப்பிட்டிருக்கின்றனர். ஆனால் இப்பொழுது மீண்டும் இலங்கையில் ஏற்பட்டிருக்கும் ஒரு பிரச்சனையானது ஒரு பெரும் பிரச்சனையாக மாறி இராணுவத்தை அல்லது பாதுகாப்பு பிரிவினரை தெரிந்து விரும்பிய விரும்பாமல் நிறுத்த வேண்டிய கட்டாயத்துக்குள் இலங்கை தள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே பாதுகாப்பு தரப்பினர் மக்கள் மத்தியில் இருக்கும்போது பதட்டம் என்பது அது இயல்பாகவே வந்துவிடக்கூடிய ஒன்று. எனவே இவ்வாறான பதட்டங்களை தடு தடுப்பதற்கும் தேவையற்ற விடயங்களை அல்லது இவ்வாறான தாக்குதல் குறித்தான விடயங்களை அரசாங்கம் அல்லது உளவுத்துறை பாதுகாப்பு பிரிவினர் தெரிந்து கொண்டு மக்களுக்கு சரியான முறையில் அவற்றை வெளிப்படுத்த வேண்டும் என்பதாகவெல்லாம் கூறப்படுகின்றது. எனவே அதை மேற்கோள் காட்டி வீரகேசரி பத்திரிகையானது தனது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. தொடர்ந்தும் தினக்குரல் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் சமூக ஊடகங்கள் மீதான தடை இரு வேறுபட்ட நிலைப்பாடுகள் என்பதாக அந்த ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகின்றது. உயிர்த்த ஞாயிறு தினத்தில் இடம்பெற்ற தற்கொலை குண்டு தாக்குதல்களினால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் துன்பங்களிலிருந்து மீண்டெழுவதற்கு நாடு தீவிரமாக முயற்சித்துக் கொண்டிருக்கும் அதே சமயம் இன மத குழுக்கள் தொடர்பான குரோத உணர்வையும் வதந்திகளையும் பரப்புவதற்கு கருவியாக அமைந்துவிடும் என கூறி சமூக ஊடகங்களை அரசாங்கம் தடை செய்திருப்பது குறித்து இருவேறுபட்ட கருத்துக்கள் வெளிப்படுத்தப்படுவதை காணப்படுகின்றது. நிந்திக்கும் விடயங்களை கட்டுப்படுத்தும் அதே சமயம் முக்கியமான செய்திகள் தகவல்களை பரிமாறிக்கொள்வதையும் கட்டுப்படுத்தும் சாத்தியப்பாட்டை இது ஏற்படுத்திவிடும் என அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கையை விமர்சிப்பவர்களும் கூறுகின்றார்கள். சமூக ஊடகங்கள் தவறான தகவல்களை பரப்புவதாகவும் வன்முறைகளை தூண்டுவதாகவும் பல உலக நாடுகள் பிசினத்தை வெளிப்படுத்தி வருவது அதிகரித்திருக்கின்றது. உள்நாட்டில் இது தொடர்பிலான கடுமையான சட்டங்களையும் சில நாடுகள் அறிமுகப்படுத்தியுள்ளன. எட்டு இடங்களில் இடம்பெற்ற தொடர்கொண்டு தாக்குதல்களை அடுத்து Facebook, Facebook Messenger, Instagram, Viber, WhatsApp, YouTube போன்ற அரசாங்கம் முடக்கியிருப்பதாக டிஜிட்டல் உரிமைகளுக்கான குழுவான நெட்பிளாக்ஸ் தெரிவித்திருக்கின்றது என்பதாக அந்த ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கின்றது. கடந்த இரு இருபத்தோராம் திகதி தாக்குதல்களை தொடர்ந்து மதியம் ஒன்று முப்பது ஒன்று முப்பது மணியளவில் பின்னராக சமூக வலைத்தளங்கள் இலங்கையில் தடை செய்யப்பட்டிருந்தன. எனவே இது சாதக பாதகங்கள் இரண்டையும் கொண்டிருக்கின்றது. முக்கியமாக மக்களை ஒரு டென்ஷனில் வைத்திருக்கக்கூடிய அல்லது எப்பொழுதுமே ஒரு பொய்யான தகவல்களை அல்லது ஊகங்களை பரப்பி மக்களை திக்குமுக்காடக்கூடிய விடயங்கள், அதே போல இனத்துவேஷங்களை கேட்கும் மத பிரசாரங்களை முன்னெடுக்கும் மத துவேஷங்களை கேட்கும் பல்வேறு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட வரும். எனவே மக்களை குழப்பாத விதத்தில் மக்களை இயல்பான வாழ்க்கையை வாழவிடும் விதத்தில் இவ்வாறு அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. அதே நேரத்தில் மக்கள் உடனுக்குடன் தகவல்களை இன்று சமூக வலைத்தளங்கள் மூலமாகத்தான் அறிந்து கொள்கின்றார்கள். ஒரு தாக்குதல் இடம்பெற்று ஐந்து நிமிடங்களுக்குள்ளாக இலங்கை பூராகவும் இருக்கும் அனைவருக்கும், உலகம் பூராகவும் இருக்கும் அனைவருக்கும் இந்த விடயங்கள் சென்று சேர்கின்றன என்றால் நிச்சயமாக அது சமூக வலைத்தளங்களின் பங்கு தான் முக்கிய பங்கு. எனவே இருவேறுபட்ட நிலைப்பாடுகள் இலங்கையில் இந்த சமூக வலைத்தள தடை தொடர்பில் இருப்பதாக தினக்குரல் தெரிவித்திருக்கின்றது. நிறைவாக கேலி சித்திரம் மீது பார்வை செலுத்தலாம். தினக்குரல் பத்திரிகையானது முக்கியமான கேலி சித்திரம் ஒன்றை காண தீட்டியிருக்கின்றது. அதாவது முன்பு விடுதலை புலிகளை வைத்து வாக்கு அரசியல் செய்தவர்கள் இன்று ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளை வைத்து வாக்கு அரசியல் செய்கின்றார்கள். அதாவது தேர்தலை முன்னிட்டு அரசியல்வாதிகள் இவ்வாறான வாக்கு அரசியல்களை முன்னெடுக்கின்றார்கள் என்பதாக காணப்படுகின்றது இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் கேலி சித்திரம். இத்துடன் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியானது நிறைவுக்கு வருகின்றது. மேலதிக செய்திகளை உடனுக்குடன் W W dot Athavan news dot com எனும் இணையதளத்துடன் இணைந்திருந்து நீங்கள் கண்டு அளிக்க முடியும், பார்த்துக் கொள்ள முடியும். எனவே மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.